வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சிஐடி அதிகாரிகளை பின்தொடர்ந்த கடற்படை புலனாய்வு பிரிவு, பின்னணியில் லெப்டினன்ட் கமாண்டர். தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் 5ஆம் திகதி வரை மக்களின் பார்வைக்கு, நீதவான் முக்கிய தீர்மானம். உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறும் மஹிந்த ராஜபக்ஷ, அனுர அரசில் ராஜபக்ஷக்களுக்கு தொடரும் பரிதாப நிலை. ராஜபக்ஷக்களை சீண்டாதீர்கள், அனுர தரப்புக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் நேற்று நள்ளிரவு பரபரப்பு, புதைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள் ரவைகள் மீட்பு. கோழி முட்டைகளை கழுவினால் பெரும் ஆபத்து, இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கேகாலையில் இன்று அதிகாலை பஸ் கோர விபத்து, 41 பேர் வைத்தியசாலையில். நீதிமன்றில் இருந்து திரும்பியவரை கத்தி முனையில் கடத்திய கும்பல், மன்னாரில் பயங்கரம்.
உள்நாட்டு செய்திகள்.
கடற்படை குழுவினரால் காணாமல் ஆக்கப்பட்ட நபர்கள் குறித்து விசாரிக்க சென்ற குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்துள்ளனர். இது தொடர்பில் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தை விசாரிக்க பருத்தித்துறைக்கு விசாரணை அதிகாரிகள் சென்றபோது 2 மோட்டார் சைக்கிள்களில் 4 பேர் அவர்களை பின்தொடர்ந்துள்ளனர். விசாரணையில் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். புலனாய்வு அதிகாரிகளிடம் விசாரித்த போது கடற்படை புலனாய்வு பிரிவின் லெப்டினன்ட் கமாண்டர் ஒருவரால் அவர்களை பின்தொடர்வதற்கான உத்தரவு வழங்கப்பட்டதாக குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். செம்மணி மனித புதை குழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் தடய பொருட்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த விண்ணப்பத்திற்கமைய குறித்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த நீதிமன்ற கட்டளையில் யாழ்ப்பாணம் A9 வீதிக்கு அருகில் செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தை இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பனவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு பெற்றுக்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றக்கு செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் நீதிமன்றமானது அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பிரதேசத்தில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் 5ஆம் திகதி 1:30 மணி முதல் 5 மணி வரை இந்த உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்படவுள்ளன. அதனை பார்வையிட்டு அதில் உள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் அவற்றை நீதிமன்றக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க இத்தால் பொதுமக்கள் வேண்டப்படுகின்றனர். இந்த கட்டளையானது குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவுகள் 7 மற்றும் 124 கீழ் நீதிவான் என்ற ரீதியில் எனக்கு வழங்கப்பட்ட தற்துணிவின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சித்துப்பாத்தி புதகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 27ஆம் நாள் யாழ் நீதவான் AAE Anandaraja அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களான ஆடைகள், அணிகலன்கள், பாதணிகள் போன்ற பிற பொருட்களை பொதுமக்கள் காட்சிக்கு வைப்பதற்காக நீதிமன்றம் திகதியொன்றை தீர்மானித்திருக்கின்றது.
ராஜபக்சர்களுக்கு எதிராக செயற்பட்டதால் தான் நல்லாட்சி அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளானது. இந்த அரசாங்கமும் அவ்வாறு செயற்பட்டால் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை தெரிவித்த அவர்,
ජාත්‍යන්තර නායකයන්ගේ මේ රටේ ජනතාවගේ කීර්තිය දිනාගෙන සිටින අදටත් මේ රටට එන රාජ්‍ය තාන්ත්‍රිකයන් නිරතුරුවම මුණ ගැසෙන මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාව කොහොමින් හරි කොළඹින් ඉවත් කළා මැදමුලනට යැවීමේ ක්‍රියාන්විතයේ පනත් කෙටුම්පතක් තමයි මේ අද මේ ආණ්ඩුව විසින් ප්‍රසිද්ධියට පත් කරලා තියෙන්නේ. ඇත්තටම කියනවා නම් මං හිතන්නේ මේ කෙටුම්පතට ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් ඉවත් කිරීමේ පනත කියනවා දානවා වෙනුවට මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා මැදමුලනට යැවීමේ උත්සාහ කිරීම සඳහා වූ පනත් කෙටුම්පතකි කියලා දැම්මනම් මං හිතන්නේ මීට වඩා හොඳයි. මොකද ඒක තමයි මේ ආණ්ඩුවේ අරමුණ. දැන් මේ පනතේ ඉතා පැහැදිලිව කියනවා හිටපු ජනාධිපතිවරුන්ගේ තියෙන වැන්දපුවන්ට තියෙන යම් හිමිකම්, නිවාස මේ ආදී වරප්‍රසාද මේ පනත ක්‍රියාත්මක වන දිනේ සිට සහ ඉදිරියට අහිමි කිරීම සඳහා තමයි මේ පනත ගෙනත් තියෙන්නේ. නමුත් ඉතා පැහැදිලිව මේ ආණ්ඩුව බරපතල වරදක් කරනවා. ඒක තමයි sri Lanka ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 36 වනි ව්‍යවස්ථාවේ ඉතා පැහැදිලිව තියෙනවා මෙය කළ නොහැකි දෙයක්. මොකද 36 1 වගන්තිය සහ 2 වගන්තිවල ඉතා පැහැදිලිව තියෙනවා ජනාධිපතිවරුගේ විශ්‍රාම වැටුප් සහ දීමනා සම්බන්ධ ප්‍රතිපාදන.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களுக்கு உரிய சிறப்புரிமைகளை வழங்குவது அரசியல் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். அரசியல் கலாச்சாரத்தை புறக்கணித்துவிட்டு முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கத்தில் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்தை ரத்து செய்யும் சட்டமூலத்தை கொண்டு வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை மாத்திரம் இலக்காக கொண்டு அவரை கொழும்பில் இருந்து வெளியேற்றி மெதமுல்லவுக்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவை மெதமுல்லவுக்கு அனுப்பி வைக்கும் சட்டமூலம் என்று பெயர் வைத்திருக்கலாம். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக செயற்பட்டால் அது அரசாங்கத்துக்கு எதிரானதாக அமையும். ராஜபக்ஷர்களுக்கு எதிராக செயற்பட்டதால் தான் நல்லாட்சி அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளானது. இந்த அரசாங்கமும் அவ்வாறு செயற்பட்டால் பாரிய நெருக்கடிகளை ஆட்சியாளர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
පාර්ලිමේන්තුවට දාලා සම්මත වෙලා නීතියක් බවට පත් වුණාට පස්සේ ඒ පිළිබඳ දැනුම් දෙන්න පුළුවන්. ඒ පිළිබඳ දැනුම් දුන්නම අපි ඒකට ක්‍රියාත්මක වෙනවා. මොකද මේ කිසිම කාරණයක් මේ ඉල්ලලා ගත්තුවා නෙවෙයි. ව්‍යවස්ථානුකූලව දීප. ඒ වගේම තමයි රටේ දේශපාලනික වශයෙන් රාජ්‍ය නායකයෙක්ට අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමා ඇතුළුව ගන්න තීන්දුව තීරණ තියෙනවා. ඒ වගේම ඒ තීන්දුව තීරණ ගන්න තීන්දුව තීරණවල යම් කාල පරිච්ඡේදයක් යනකම් බලපෑම් ඇති වෙන්න පුළුවන් තීන්දුව තීරණක් තියෙනවා.
தற்போது மஹிந்த ராஜபக்ஷ குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமையின் அடிப்படையில் தங்கியுள்ளார். இருப்பினும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருக்கின்றார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம். இதனால் அவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும். இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான விடயமாகும். தற்போதைய ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாள்வார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு அவர்கள் பதவி காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதற்காக அரசியலமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் T56 ரக துப்பாக்கி ஒன்று மற்றும் ரவைகள், மகசின் என்பவற்றை விசேட அதிரடிப்படையினர் மீட்டு ஒப்படைத்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்தார். குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள காணி ஒன்றில் புதிதாக வீடு கட்டுமான பணி இடம்பெற்று வருகின்ற நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு 10 மணி அளவில் அங்கு மலசல கூடத்திற்கு குழி அமைப்பதற்கான நிலத்தை தோண்டும் போது புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் துப்பாக்கி இருப்பதைக் கண்டு விசேட அதிரடிப்படையினருக்கு அறிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட அதிரடிப்படையினர் T56 ரக துப்பாக்கி ஒன்றும் 50 துப்பாக்கி ரவைகள், 2 மகசீன்களையும் நேற்றிரவு மீட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது நுகர்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளை கழுவுவதன் ஊடாக முட்டையின் மேற்பரப்பில் உள்ள கிருமிகள் முட்டைக்குள் செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் புலின ரணசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள புலின ரணசிங்க, முட்டை ஓடு என்பது முழுமையாக மூடப்பட்ட ஒன்றல்ல, இது மிக நுண்ணிய துளைகளை கொண்டுள்ளது. எனவே முட்டைகளை கழுவும் போது மேற்பரப்பில் உள்ள அழுக்கு, தூசி மற்றும் விலங்குகளின் மலம் தண்ணீரில் கரைந்து முட்டையின் உள்ளே செல்லும். முட்டையின் உள்ளே புரதம் நிறைந்துள்ளது. நுண்ணுயிரிகள் அதில் நுழைந்தால் அவை விரைவாக வளர்ந்து நச்சு நிலைமைகளை ஏற்படுத்தும். எனவே கழுவிய பின் முட்டைகளை சேமிக்க முடியாது. இதன் பொருள் முட்டைகளை சமைக்கும் போது கழுவ வேண்டும் என்பதல்ல. கழுவிய முட்டைகள் சந்தையில் பொதி செய்யப்படுவதில்லை என்று நினைக்கிறேன். முட்டை உற்பத்தி செயல்முறையின் போது அழுக்கு, தூசி மற்றும் மலம் மாசுபடுவதை கட்டுப்படுத்த நல்ல தரமான முகாமைத்துவ முறைகளை பின்பற்றி உற்பத்தி செய்யப்படும் முட்டைகள் உள்ளன. உலகில் சாதாரணமாக முட்டைகளை சுத்தப்படுத்தும் செயற்பாடுகளை இயந்திரங்களின் ஊடாகவே மேற்கொள்வது வழக்கம். அவைகள் கழுவி சுத்தப்படுத்தப்படுவதில்லை என்றார். கேகாலை அவிசாவலை வீதியின் தெஹியோவிட்ட தெம்பிலியான பகுதியில் பேருந்து விபத்தொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தானது இன்று அதிகாலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது பேருந்தில் 41 பேர் பயணித்துள்ளதாகவும் இவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக அவிசாவலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெரணியகலையில் இருந்து அவிசாவலை கைத்தொழில் பேட்டைக்கு பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிய வந்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து தெஹியோவிட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் கட்டாஸ்பத்திரி பகுதியில் நேற்று முன்தினம் மாலை மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு சென்று தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய நபர் ஒருவர் கூரிய ஆயுதங்களுடன் கடத்தப்பட்ட சம்பவம் உள்ளூர் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான காணொலி ஆதாரமும் வெளியாகியுள்ளது.
எவ்வளவு பேர் நிக்கிறான் அந்த படி ஒரு ஆள்.
தலைமன்னார் பகுதியை சேர்ந்த ஒருவர் நேற்று முன்தினம் மன்னார் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் பங்கேற்று மாலை தனியார் பேருந்தில் தலைமன்னார் நோக்கி பயணித்தார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் கட்டாஸ்பத்திரி பகுதியில் ஒரு குழுவினர் பேருந்தை வழிமறித்து கூரிய ஆயுதங்களால் பயணிகளை அச்சுறுத்தி குறித்த நபரை தாக்கி பேருந்திலிருந்து இறக்கி மோட்டார் சைக்கிளில் கத்தி முனையில் கடத்தி சென்றனர். பின்னர் கடத்தப்பட்ட நபரை நடுக்குடா காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று கடுமையாக தாக்கிய பின்னர் விடுவித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கடத்தலில் கட்டாஸ்பத்திரி கிராமத்தில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வரும் குழு ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கட்டாஸ்பத்திரி பகுதியில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பாக பேசாலை போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்காமல் அசம்பந்தமாக செயல்படுவதாகவும் உள்ளூர் மக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இது பிரதேசத்தில் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. மாளிகாவத்தை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ரயில் எண் 8346 மூன்றாம் வகுப்பு பெட்டியின் கழிப்பறையில் நேற்று பெண் சிசு ஒன்றின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிசுவின் வயது சுமார் 3 நாட்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று காலை புத்தளத்திலிருந்து கல்கிசைக்கு வந்த ரயில் எண் 8346 பயணத்தை முடித்து மாளிகாவத்தை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. ரயிலை சுத்தம் செய்ய சென்ற தொழிலாளர்கள் குழு மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசுவதை கவனித்து சோதனை செய்த போது கழிப்பறையில் ஒரு பையில் சுற்றப்பட்டிருந்த பெண் சிசுவின் சடலத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொழிலாளர்கள் உடனடியாக தெமட்டகொட போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணைகளை மேற்கொண்டதில் சிசுவின் வயது 3 நாட்கள் எனவும் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னும் இருப்பதையும் கண்டறிந்தனர். இதனால் இந்த பிரசவம் வைத்தியசாலையில் நடைபெறவில்லை என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சிசு வைக்கப்பட்டிருந்த பை டியூட்டி ஃப்ரீ பை என போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பையில் உள்ள QR குறியீட்டை ஸ்கேன் செய்து அது துபாயை சேர்ந்தது என்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அலுத்கம நீதவான் நேற்று மதியம் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து சிசுவின் உடலையும் ரயில் பெட்டியையும் ஆய்வு செய்தார். பின்னர் உடல் பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டது. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன.
வெளிநாட்டு செய்திகள்.
25% வரி விதிக்கப்பட்ட பிறகு அமெரிக்கா தயாரித்த F-35 போர் விமானத்தை வாங்க வேண்டாம் என்று இந்தியா முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் ராணுவ தளவாடங்களை வாங்கினால் இந்தியா மீது 25% வரி கூடுதல் அபராதம் விதித்து டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த முடிவை தொடர்ந்து அமெரிக்காவின் 6வது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான F-35 வாங்கப் போவதில்லை என்று இந்தியா அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி F-35 போர் விமான விற்பனையை இந்திய அமெரிக்க ஒத்துழைப்புக்கான முக்கிய அடிப்படையாக முன்வைத்தார். மேலும் பிப்ரவரியில் அமெரிக்காவுக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை அதை வாங்குமாறு வலியுறுத்தினார். F-35 போர் விமானத்தை நிராகரிப்பதற்கு தொழில்நுட்ப காரணங்களும் உள்ளன. இது குறித்து பாதுகாப்பு நிபுணர் கர்னல் சஞ்சீத் சிரோஹி கூறுகையில், வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள், குறிப்பாக அமெரிக்க விமானப்படை இதை வைத்திருக்கின்றன. F-35 பல வகைகளை கொண்டுள்ளது. அவற்றில் செங்குத்தாக புறப்படும் மற்றும் தரையிறங்கும் திறன் கொண்டவை மற்றும் இந்திய கடற்படையால் பயன்படுத்தக்கூடியவை ஆகியவை அடங்கும். இருப்பினும் இந்தியா F-35 வாங்கக்கூடாது என்றும் அதற்கு பதிலாக ரஷ்யா தயாரிப்பான Su-57 போர் விமானத்தை வாங்க வேண்டும். ஏனெனில் Su-57 சிறந்த தூரம் மற்றும் வேகத்தை கொண்டுள்ளது. F-35 உடன் ஒப்பிடும்போது ரஷ்ய ஸ்டெல்த் போர் விமானம் மிகவும் மலிவானது. அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானம் $80 மில்லியன் முதல் $110 மில்லியன் வரை செலவாகும். ஆனால் ரஷ்ய போர் விமானம் அதில் கிட்டத்தட்ட பாதி செலவாகும். இருப்பினும் சுகோய் 57 2019 விபத்துக்குள்ளானது. அதன் பிறகு பெரும்பாலான நாடுகள் எச்சரிக்கையாக இருந்தன. அமெரிக்க ஸ்டெல்த் போர் விமானத்தின் பராமரிப்பு செலவு மிக அதிகம். F-35 வாழ்நாளில் இந்தியாவிற்கு $1.5 ட்ரில்லியன் செலவாகும். வாஷிங்டன் இந்தியாவிற்கு விமானத்தை தயாரிப்பதற்கான தொழில்நுட்ப அறிவையோ அல்லது உரிமத்தையோ வழங்காது. ஏனெனில் அது அதன் கொள்கைகளுக்கு எதிரானது. மறுபுறம் ரஷ்யா தொழில்நுட்பத்தையும் உற்பத்திக்கான உரிமத்தையும் உடனடியாக மாற்றக்கூடும். அமெரிக்காவில் அரசாங்கம் மாறிய பிறகு வாஷிங்டன் உதிரி பாகங்களை வழங்க மறுக்கக்கூடும். இதனால் அதன் பாதுகாப்பு தயார் நிலை மிகவும் மோசமான நிலைமைகளுக்கு தள்ளப்படலாம் என்றார்.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்ய எல்லையில் 2 நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் முயற்சிகள் பலனளிக்காததால் ரஷ்யா மீது பொருளாதார தடையை அமெரிக்க அரசு விதித்து வருவதுடன் ரஷ்யாவிடம் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றது. ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடம் இருந்து அதிகளவிலான கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் காரணத்தால் இந்தியாவுக்கு 25% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரங்கள் என்று ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவரும் முன்னாள் அதிபருமான திமித்ரி மெட்வடே ட்ரம்புக்கு பதிலளித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ரஷ்யாவுக்கு 50 நாட்கள் 10 நாட்கள் என கெடு விதிக்கும் விளையாட்டை ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அவர் 2 விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
ரஷ்யா இஸ்ரேலோ ஈரானோ கிடையாது. ஒவ்வொரு இறுதி எச்சரிக்கையும் ஒரு அச்சுறுத்தலாகும். போரை முன்னோக்கி எடுத்து செல்லும். ரஷ்யா உக்ரைன் இடையே அல்ல, அவரது சொந்த நாட்டுடன் என குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான திமித்ரி மெட்வடேயின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பொருத்தமான பகுதிகளில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தை மிகவும் முக்கியமானவை, அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். எனினும் எந்த பகுதிக்கு நீர்மூழ்கி கப்பல் அனுப்பப்பட்டுள்ளது, அவை அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய கப்பல்களா என்பது குறித்து ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.